டேய், எவ்வளவு நேரம்டா அதுக்குள்ள சிலை கை மாறிடுச்சுன்னா?
ஐயா கொஞ்சம் பொறுமையா இருங்கய்யா, வந்துருவான்.
டேய் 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 டேய், நாம இந்த சிலையை யாருக்கிட்ட போய் ஆட்டை போட போறோம்னு தெரியும்ல? பெரிய கேங்ஸ்டர்டா. மாட்னோ நம்மள கொத்தா வெட்டி போட்டுருவான். டேய், சின்ன சந்தேகம் கூட வரக்கூடாதுடா. அவனுக்கு நிறைய ஆள் பலம் இருக்கு. நிச்சயமா சிலைக்கு பெரிய அளவுல பாதுகாப்பு வச்சிருப்பான்டா. அவன் கிட்ட இருந்து சிலையை அடிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. வரவன் வித்தக்காரன் தானே?
ஐயா அவங்க அப்படிதான் சொல்றாங்க ஐயா.
டேய், இந்த மலேசியாக்காரனும் தாய்லாந்துக்காரனும் சொல்றத நம்பி என்ன இங்க வர வச்சிருக்க. 300 கோடி பணத்தை இழந்துட்டு நீ சொன்னதை நம்பி இந்த காட்டுக்குள்ள வந்து நின்னுகிட்டு இருக்க. ஒரு சின்ன சொதப்பல் நடந்தா கூட ஏய்.
ஐயா எனக்கு இவனை தெரியும், ஆனா வரவனை பத்தி ஒன்னும் தெரியாது. அவன் ஆள் எப்படின்னு நீங்க தான் பார்த்து முடிவு பண்ணணும்.
அதுக்குள்ள பால ஏன் பக்கம் தள்ளி விடுறியா? ஆ ஆ ஆ.
ஆ
சார், அவங்க வந்துட்டாங்க.
ஐயா. ம்
நான் சொன்னது இவங்க தான்.
ஐயா. ம்.